Friends, இப்போ நம்ம கார்ல பாடி ஆன் ladder அப்படின்னு ஒரு சாசி டைப் வந்து சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத நீங்க பாத்திருக்கீங்களா? இங்க வந்து நீங்க பார்க்கலாம். ஒரு காரோட கம்ப்ளீட் சாசி மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க. இது எதனால பாடி ஆன் ladder அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இங்க ஏணி மாதிரி ஒரு செட்டப் வந்து சாசி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சாசில தான் உங்களுக்கு இன்ஜினுமே மவுண்ட் பண்ணிருக்காங்க. கியர் பாக்ஸ், சஸ்பென்ஷன், வீல் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து இதுல உங்களுக்கு மவுண்ட் ஆயிருக்கு. இதுக்கு மேல வந்து ஒரு ஷெல்லு மட்டும் மேல தூக்கி வைக்கிறாங்க. அதுதான் நம்மளோட கேபின். அப்ப கேபினும் லேடரையும் சாசியையும் நம்ம தனியா வந்து பிரிக்கலாம். இதே இது மோனோகாக் அப்படிங்கிற சாசின்னு சொல்லுவோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா அந்த ஷெல்லுலே வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு சாசி இருக்கும். அதுல தான் இன்ஜினே வந்து உங்களுக்கு மவுண்ட் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு ஆஃப் ரோடுக்கு ரொம்பவே கேப்பபிளா இருக்கும். ஏன்னா இதுல ஒரு டார்ஷனல் ஃபோர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஹை ஸ்பீட்ல ஒரு கார்னரிங் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு ஷேக்கியா உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரியான கார்ஸ்ல உங்களுக்கு அப்படியே குலுங்கல் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இதுதான் வந்து இந்த பாடி ஆன் ladder அப்படிங்கிற ஒரு சாசி.